அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த group four தேர்வு எப்போது நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்களை வரைகலை மூலமாக விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் அபிநயா.
group four பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கு. இதுல முக்கிய விவரங்கள் என்ன, முந்தைய group four அறிவிப்புகள்ல இடம்பெற்ற காலியிடங்களோட எண்ணிக்கை என்னவாக இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். அந்த வகையில ஜூலை பன்னிரெண்டாம் தேதியில group four தேர்வு நடைபெற இருக்கு. இதுல மொத்த பணியிடங்கள் இப்போ அறிவிப்பு வெளியாக இருக்கிறதுல மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து பணியிடங்கள் இருக்கு. இதை வந்து ஒவ்வொரு பணியிடமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்ச பணியிடங்கள் இளநிலை உதவியாளர் பணியிடத்திற்கு இருக்கு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்று. அடுத்ததாக தட்டச்சர் பணியிடங்களை எடுத்துக்கிட்டோம்னா வெவ்வேறு துறைகளை சேர்த்து ஆயிரத்தி நூறு பணியிடங்கள் இருக்கு. அதே மாதிரி சுருக்கெழுத்து தட்டச்சர் முன்னூற்று முப்பத்தி ஐந்து பணியிடங்கள் இருக்கு. கிராம நிர்வாக அலுவலர் முக்கியமான பணியிடமாக இதுல நம்ம பார்க்கலாம், அது இருநூற்று பதினைந்து பணியிடங்கள் இருக்கு. அடுத்ததாக இளநிலை வருவாய் ஆய்வாளரை பொறுத்த வரைக்கும் இருநூற்று முப்பத்து ஒன்பது பணியிடங்கள் இருக்கு. இந்த பணியிடங்கள் எல்லாமுமே ஒவ்வொரு துறை சார்ந்தும் வெவ்வேறு பொதுத்துறை நிறுவனங்களையும் சேர்த்து இந்த பணியிடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான குறைந்தபட்ச தகுதி பத்தாம் வகுப்பு. ஆனா ஒவ்வொரு பணியிடத்திற்கு ஏற்றாற் போல பன்னிரெண்டாம் வகுப்பு, அதே மாதிரி டிகிரி, ஏன்னா பொதுத்துறை நிறுவனங்களுக்கு தேவையான அந்த கல்வி தகுதி என்பது டிகிரி என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த நோட்டிபிகேஷனை முழுசா பார்க்க வேண்டியது அவசியம். விண்ணப்ப அவகாச அவகாசத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் இருபத்தி ஐந்துல இருந்து மே இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை விண்ணப்பிக்கிறதுக்கான இணையதளம் W W W dot T N P S C exams dot I N அப்படின்ற இந்த இணையதளத்துல தான் விண்ணப்பிக்க முடியும். காலியிடங்கள் முந்தைய group four அறிவிப்புகளோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்து பதினைந்து பதினாறு அந்த நிதியாண்டுல வெளியான அறிவிப்புல ஐந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தோரு பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியானது. அதே மாதிரி இந்த இரண்டாயிரத்து பதினைந்துல இருந்து பதினெட்டு ஆண்டு அந்த நிதியாண்டு வரைக்குமான ஆண்டுகள்ல வெளியான அந்த நோட்டிபிகேஷன்ல பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நான்கு பணியிடங்கள், அதுதான் அதிகபட்சமா இருந்திருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்து பதினெட்டுல இருந்து இருபது வரைக்குமான அந்த நிதியாண்டிற்கு ஒரு நோட்டிபிகேஷன் ஒரு நோட்டிபிகேஷன் வெளியிடுறாங்க அப்படின்னா அந்த பணியிடங்கள் எந்த ஆண்டுல இருந்து எந்த ஆண்டு வரைக்குமான உருவானது என்பதை குறிப்பிடுவாங்க. அந்த வகையில தான் இந்த நோட்டிபிகேஷன்ல ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு பணியிடங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல வெளியானதுல பத்தாயிரத்து நூற்றி எழுபத்து எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெளியானதுல ஆறாயிரத்து எழுநூற்றி இருபத்தி நான்கு என்ற வகையில அந்த பணியிடங்களோட எண்ணிக்கை இருந்திருக்கு. ஆனா டிஎன்பிஎஸ்சி இதோட ஒப்பிடும் போது இந்த மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து குறைவா இருக்கு என்பது தேர்வர்கள் தரப்புல சொல்லக்கூடியதா இருக்கு. ஆனா டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து ஒவ்வொரு ஆண்டுக்கான சராசரியாக அதை கணக்கிடும் போது அதை விட ஒப்பிட்டு பார்க்கும்போது இது அதிகமாகத்தான் இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இருந்து இருபத்தி நான்கு வரைக்குமான நிதியாண்டுகள்ல ஒட்டுமொத்தமாக நிரப்பப்பட்ட அந்த பணியிடங்களை ஒரு ஆண்டுக்கான சராசரியா எடுத்துக்கிட்டோம்னா மூவாயிரத்து ஐநூற்று அறுபதாக இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து என்பது அதிகமாகத்தான் இருக்கு அப்படின்ற ஒரு விளக்கத்தை டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து சொல்றாங்க. முக்கியமாக ஒரு வேலை கலந்தாய்வு நடப்பதற்கு முன்பாக அரசு துறைகள்ல இருந்து கூடுதலான பணியிடங்கள் ஒப்படைக்கப்பட்டா அதுவும் சேர்த்து நிரப்பப்படும் என்பதற்கான அந்த உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்காங்க.